ஒரு கோவில் வாசலில் ஒரு வயதான பாட்டி ஒரு கையில் தண்ணி பாட்டில், மற்றொரு கையில் முருகன் மாலை. நடக்க கஷ்டம், கால்கள் நடுங்குது. ஆனாலும் கோவிலுக்கு வர்றது ஒரு நாளும் தவறியதில்லை. அப்படி தினமும் கோவிலுக்கு வரும்போது ஒரு நாள் அந்த பாட்டிக்கு பசி மயக்கம் வந்தது. அந்த பாட்டி உட்கார்ந்து தண்ணி குடிக்க முயற்சி பண்ணும்போது கை நடுங்கி பாட்டில் கீழே விழுந்து விட்டது. அங்க இருந்த சிலர் பார்த்தும் பாராமலும் நடந்து போறாங்க. அப்போது ஒரு குரங்கு திடீரென்று வந்து பாட்டிக்கு வாழைப்பழம் கொடுத்தது. அந்த பாட்டி திரும்ப குரங்குக்கு அந்த பழத்தை தந்துவிட்டார். அப்போ அந்த பாட்டி முருகரை மனசுக்குள்ள நினைச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த நிமிஷம் யாரோ ஒருத்தர் வந்து தண்ணீர் பாட்டிலை பாட்டி கையில் வச்சாங்க. பாட்டியின் கண்களில் கண்ணீர். ஆனா அது துக்கத்தால் வந்த கண்ணீர் இல்லை. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, முருகன் என் தாகத்தையும் என் தனிமையையும் இரண்டையும் தீர்த்துவிட்டார். பாட்டி சந்தோஷமாக முருகருக்கு நன்றி கூறினார். யாரும் பார்க்காத இடத்திலும் முருகன் பார்த்துக்கிட்டே இருப்பார்.